என்னடா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிச்சிச்சு, ஆரம்பித்த உடனே டக்குன்னு வந்து என்னோடய சேனலில் வியூஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? ஆக்சுவலாக இது வந்து யூடியூப்பில் எப்போவுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். யூடியூப் சேனல் நடத்தக்கூடியவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இது தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சோர்வடைஞ்சிருவீங்க. ரொம்ப முக்கியமாக ஒருவேளை உங்களோட சேனல் மானிட்டைஸ் ஆயிருந்தனா கூட உங்களுக்கு வந்து இந்த தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இன்கமில் கூட கொஞ்சம் குறைவு இருக்கலாம். முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் கூட டிப் இருக்கும். ஸோ அதனால் ஏன் வந்து இந்த வருஷ தொடக்கத்தில் இது நடக்குது, அதை வந்து நம்ம எப்படி கொஞ்சம் ஓவர் கம் பண்ண முடியும் அப்படிங்கிறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Tech சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏன் இந்த ஜனவரி ஆரம்பித்த உடனே வந்து வியூஸ் வந்து கடகடன்னு சொல்லி கீழே போகுது, ஏன் வந்து முக்கியமாக வருமானம் வந்து கீழே போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரொம்ப முக்கியமாக வந்து இதுக்கு பின்னால் இருக்கக்கூடியது வந்து அட்வர்டைசர்ஸ். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், அந்த யூடியூப்பில் வந்து ரொம்ப முக்கியமாக அவங்க யூடியூப்பில் வருமானம் எதை வச்சு பார்க்குறாங்க அப்படின்னா அந்த யூடியூப் சேனலில் அவங்க போடுற அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் மூலமாக. இந்த அட்வர்டைசர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன சிக்கல் இருக்குது இந்த சூழ்நிலையில். ஏன்னா முக்கியமாக அந்த போன ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவல் சீசன். உலகம் முழுக்கவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபெஸ்டிவல் சீசன் தான். ஸோ அதனால் என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா இந்த கடைசி மூணு மாதம் வந்து அவங்க அவங்களுடைய மொத்த பட்ஜெட்டில் வந்து நிறைய பணத்தை வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக செலவு பண்ணுவாங்க. எப்போவுமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் எதுக்காக செலவு பண்ணப்படுது? மக்கள் வந்து பொருள் வாங்கணும் அப்படிங்கிறனால தானே. அதுவும் இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் வந்து மக்கள் நிறைய பொருள் வாங்குவாங்க அப்படிங்கிறனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அட்வர்டைசர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக பணம் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. இதில் இந்த யூடியூப்பில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்கு பின்னாடி ஒரு சிஸ்டம் இருக்குது. அது என்ன அப்படின்னா இது ஆன்லைனில் தான் நடக்கும். இது வந்து ஒரு ஏலம் மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வந்து கம்ப்யூட்டரில் நடக்கும். இப்போது உங்கள் வீடியோ வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வரணும் அப்படின்னா ஒரு பத்து கம்பெனி வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்கு ரெடியாக இருக்கும். அப்படி ரெடியாக இருக்கும்போது ஒவ்வொரு கம்பெனிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பட்ஜெட் செட் பண்ணியிருப்பாங்க. அப்படி செட் பண்ணும்போது அது பேக்ரவுண்டில் வந்து ஒரு ஏலம் நடக்கும். யாருடைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து அதில் வரணும், அப்போ யார் வந்து அதிகமான பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்களோ அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து அந்த வீடியோவில் வரும். ஸோ இது எல்லாமே ஆன்லைனில் பேக்ரவுண்டில் நடக்கக்கூடிய விஷயம் தான். இதில் விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபெஸ்டிவல் சீசன் டைமில் வந்து இந்த மாதிரி அதிகமான பணம் கொடுத்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்கு வந்து கம்பெனிகள் எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வியூஸ் நிறைய போகும், வருமானம் நிறைய வந்திருக்கும், அதெல்லாம் இருக்கும். ஒன்ஸ் இந்த ஜனவரி ஹிட் ஆன உடனே இந்த கம்பெனிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக கொடுக்கக்கூடிய அந்த பட்ஜெட்டை வந்து டக்குன்னு குறைப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய பணம் செலவு பண்ணியிருப்பாங்க. அது போக வந்து இப்போ புது வருஷம் தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் கையிலையும் நிறைய காசு இருக்காது. எல்லாம் அந்த ரெண்டு மூணு மாதத்தில் எல்லாத்தையும் செலவு பண்ணிவிட்டு ஜனவரி ஆனவுடனே தொடக்கத்தில் மண்டையை சொரிஞ்சிட்டு உட்காந்துருப்பாங்க. என்னடா பண்ணுறது, கையில் காசு இல்லையா, பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், அடுத்த டேர்ம் வருது, இனி அடுத்தால வந்து மாத வாடகை கொடுக்கணும், அந்த செலவு இருக்குது இந்த செலவு இருக்குது, நம்மகிட்ட கையில் காசு இல்லையான்னு பரிதாபமாக உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் இது.
அப்போ மக்கள் வந்து இந்த நேரத்தில் பெருசாக வாங்க மாட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதம் மாதத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து வேர்ல்டு லெவல் ட்ரெண்டு சொல்கிறேன், நமக்கு வந்து பொங்கல் வந்து ஒரு ஜனவரி அது மட்டும் இருக்குது. அது தாண்டினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதோட முடிஞ்சது, அவ்வளோதான். ஸோ அதனால வந்து இந்த கொஞ்சம் செலவு பண்ணாமல் வந்து இந்த கம்பெனிகள் வந்து அதை குறைக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும் அப்படின்னா யூடியூப்பில் வந்து இந்த ஆட்சென்ஸ் மூலமாக வரக்கூடிய அந்த வருமானத்தை குறைக்கும். ஸோ பேசிக்கலாக வந்து நமக்கு இந்த யூடியூப்பில் வருமானம் வர்றதை குறையிறதுக்கு காரணம் இதுதான். ஸோ அடுத்ததாக வந்து வியூஸ் ஏன் குறையுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக வந்து இந்த நேரத்தில் வந்து ப பெரும்பாலான சேனல்களில் வந்து வியூஸ் வந்து டக்குன்னு கீழே போகும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மக்களுடைய மனநிலையில் இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த எப்படி வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்து இந்த கடைசி மூணு மாதத்தில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி செயல்படுறாங்களோ அதே மாதிரி இந்த மக்களுடைய வியூஸ் அவங்களுடைய பார்க்கக்கூடிய அந்த தன்மை இருக்குல்ல, அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷ கடைசியில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே ஒரு ஃபெஸ்டிவல் மூடில் இருப்பாங்க, ரொம்ப ஜாலியாக வந்து நிறைய கண்டென்ட் வந்து கன்சியூம் பண்ணுவாங்க, சந்தோஷமாக அவங்க ஜாலியாக இருக்கிறதுக்கான வீடியோஸ் வந்து நிறைய பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அப்படியே போயிட்டுருக்குமா. அப்படி டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி புது வருஷம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது இந்த புது வருஷத்தில் இமீடியட்டாக மக்களுடைய மனசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கும். ஹாய், இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய சேனலை வளர்த்து எடுக்கிறதுக்கு இன்னும் நல்ல டிப்ஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். நிறைய பேர் வந்து இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் எடுப்பாங்க, உறுதிமொழி எடுப்பாங்க. அப்படி உறுதிமொழி எடுக்கும்போது அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த வருஷத்தில் என்னவா மாறணும், எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கும்போது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த பார்க்கக்கூடிய வீடியோஸ் அப்படிங்கிறது அவங்க அந்த என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து எஜுகேஷன் அப்படிங்கிற இடத்துக்கு வரும். ஸோ அந்த மாதிரி அவங்க புதுசாக என்ன விஷயத்தை கற்றுக்கலாம், எப்படி வந்து இந்த வருஷத்தில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கலாம், எப்படி இந்த வருஷத்தில் ஒரு Business ஆரம்பிக்கலாம், எப்படி இந்த வருஷத்தில் என்னுடைய கடனை நான் அடைச்சி முடிக்கலாம், எப்படி நான் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரி தான் மக்களுடைய சிந்தனைகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு டெடிக்கேட்டடாக உங்களுடைய சேனலை பார்க்கக்கூடிய ஆட்கள் இல்லை அப்படின்னா அவங்க வந்து வேறு சேனல்களுக்கு அப்படியே மூவ் ஆவாங்க. இப்போ யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு வியூவர்ஸ் வந்து மூணு விதமாக பிரிச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய யூடியூப் ஸ்டூடியோவிலே பார்க்கலாம். Regular viewers, casual viewers, new viewers, இந்த மாதிரி மூணு கேட்டகரியாக பிரிச்சிருப்பாங்க. இதில் வந்து உங்களுடைய ரெகுலர் வியூவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எப்போவுமே வந்து உங்களுடைய சேனலை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க உங்களுடைய கோர் கஸ்டமர்ஸ், உங்களுடைய கோர் சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்க எப்போவுமே பார்ப்பாங்க. இந்த கேஷுவல் வியூவர்ஸ் இருக்கிறாங்கல்ல, இவங்க வந்து ஒரு சில நேரத்தில் கண்டிப்பாக உங்களுடைய வீடியோ வந்து நீங்கள் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதே மாதிரி நியூ வியூவர்ஸ் அவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து அவங்களோட தேடல்கள்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒருவேளை வந்து உங்களுடைய சேனல் கான்டென்ட்டை பொறுத்து உங்களுக்கு வந்து இதில் வந்து வியூஸ் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டும் தான், ஒரு பக்கம் வியூஸும் குறையும், இன்னொரு பக்கம் கம்பெனியில் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் வந்து பட்ஜெட்டை குறைச்சிருவாங்க. அப்படிங்கிறனால மொத்தத்தில் வந்து அது யூடியூப்பில் நமக்கு அந்த அந்த வருமானத்துலேயும் வியூஸ்லேயும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது போக ஒருவேளை நீங்கள் கிரியேட்டர் உங்களுடைய சைட்லேயும் கூட வந்து இந்த கடைசி காலகட்டத்தில் ஒரு சில நீங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணதில் ஒரு சேஞ்ச் இருந்திருக்கலாம் இல்லையா? முக்கியமாக வந்து இந்த ஃபெஸ்டிவல் காலகட்டத்தில் நமக்கு ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருப்போம். பட் இந்த பண்டிகை காலகட்டங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம கொஞ்சம் அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி இப்படி வந்து இதாகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளும் கூட ஒரு சில நேரத்தில் இந்த ரெகுலராக வீடியோ போட்டுட்டு இருக்கிற அந்த இது மாறும். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு வேளை ஆறு வீடியோ ஏழு வீடியோ அந்த மாதிரி போட்டுட்ருக்கிறீங்க அப்படின்னா சில நேரங்களில் அது பாதியாக குறைஞ்சிரும். ரெண்டு வீடியோ மூணு வீடியோ அந்த மாதிரி போடுவீங்க. இப்போ அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக வந்து ஆட் கரெக்டாக வந்து அந்த வார வாரம் அப்படி போட்டுட்ருக்க அந்த வீடியோனுடைய அந்த இது மாறும்போது அதனாலேயும் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய சேனலில் வந்து அந்த வியூஸில் வந்து தாக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரைட், இப்போ வந்து இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது, அப்போ நான் எப்படி இதை சரி பண்ணுறது, எப்படி இதை வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுடைய முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கலாம். பொதுவாக வந்து நான் சொன்ன மாதிரி இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்தில் மக்களுடைய பார்க்கக்கூடிய ஆர்வம் அப்படிங்கிறது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்தணும். ரொம்ப முக்கியமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே தொடக்க காலகட்டம் அப்படிங்கிறனால மக்கள் எல்லாமே வந்து அது சார்ந்த ஒரு சில வீடியோக்களை பார்த்துட்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாதிப்பது எப்படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் வந்து ஒரு புது தொழில் தொடங்குவது எப்படி, இந்த மாதிரியாக வந்து மக்கள் கொஞ்சம் தேடிட்டு இருப்பாங்க. உங்களுடைய சேனல் எதை பற்றி இருந்தாலும் சரிதான், நீங்கள் வந்து இந்த ட்ரெண்டை வந்து கொஞ்சம் பயன்படுத்த தெரியணும். இப்போ ஒருவேளை வந்து நீங்கள் ஒரு கேமிங் சேனல் நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த மாதிரியான கேம்ஸை வந்து நீங்கள் விளையாட போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போடலாம். நீங்கள் ஒரு விளாகிங் சேனல் நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் என்ன மாதிரியான புது பிளேசஸ் எல்லாம் நீங்கள் போய் பார்த்து விளாக் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத போடலாம். அல்லது குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய சேனலில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, இந்த மாதிரி இந்த ட்ரெண்டை வந்து நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா யூஸ்வலாக இந்த தொடக்க காலகட்டத்தில் அந்த ட்ரெண்டோடு சேர்த்து உங்களுடைய வீடியோஸும் வந்து போ ஓடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த தொடக்க காலகட்டத்தில் வந்து உங்களுடைய சேனலில் வந்து ஒரு வியூஸில் குறைவு வருது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து உங்களுடைய சேனலில் நீங்கள் வீடியோ போடுறதை விட்டுறாதீங்க. அந்த ஒன்று தான். ஏன்னா மக்கள் வந்து அந்த சோர்ந்து போய் என்னடா இது அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவை நான் போடுறேன். ஸோ அதனால் சோர்ந்து போய் வந்து இந்த வீடியோ போடுறதை விட்டுறாதீங்க. ரெகுலராக வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. யூடியூப்பில் நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், இன்றைக்கி வந்து வீடியோ போடுறோம் அப்படின்னா இன்றைக்கி போட்ட உடனே அதோட முடிஞ்சுது அப்படிங்கிறதுல இந்த வீடியோ வந்து எப்போ வேணாலும் திரும்ப நல்லா ஓடும். ஸோ அதனால் பின்னால் மக்களுக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் நாலு மாதம் கழித்து மெதுவாக வந்து நாலு மாதம்லாம் ஆகாது, ஆக்சுவலாக ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே அந்த வியூஸ் வந்து ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிடும்.
அப்படி பின்னால் வந்து மக்கள் திரும்ப உங்களுடைய வீடியோஸை பார்க்க ஆரம்பிக்க வரும் பொழுது நீங்கள் வந்து முன்னாடி இப்போ இப்போ வந்து போட்டிருக்கிற வீடியோஸ் எல்லாம் பின்னால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் யூடியூப்பில் வந்து அந்த வீடியோ போடுறதை நிறுத்தவே கூடாது. அதை வந்து ரெகுலராக நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. மக்கள் தான் பார்க்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த குவாலிட்டியெல்லாம் குறைச்சிடாதீங்க, ஏனோ தானோன்னு சொல்லி ஆயிடாதீங்க. நீங்கள் வந்து ரெகுலராக கரெக்டாக அந்த வீடியோ வந்து போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ போடுறது உங்களுக்கு பின்னால் வந்து உங்களுடைய சேனல் வளர்ச்சி அடைகிறதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். ஸோ இந்த வீடியோவில் இந்த காலகட்டத்தில் ஒரு சில சேனல் சந்திக்கிற இந்த பிரச்சனைகளை பற்றின ஒரு அவேர்னஸை கொடுக்கணும், அது வந்து எதனால் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யாராவது இந்த மாதிரி யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.